சென்னையில் ஒரு மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க நம்ம Amala Paul. அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிக்கும் ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்ததில் அமலா பாலை வந்துட்டு ஒரு கிராமத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ண உடனே அந்த கிராமத்தில் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடக்குது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த அந்த கொலைகள்லாம் வந்துட்டு யார் பண்றாங்க அப்படின்றத அமலா பால் வந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம அமலா பால் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தம்பி இருக்கான். அந்த தம்பிக்கு வந்துட்டு கண்ணு தெரியாது. அமலா பாலோட மிகப்பெரிய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தம்பிக்கு வந்துட்டு எப்படியாவது கண் பார்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய டாக்டர் எல்லாம் போயிட்டு சந்திக்கிறாங்க நம்ம அமலா பால். தன் தம்பிக்கு வந்து கண் பார்வை வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே தன் தம்பிக்காக மட்டும்தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அமலா பால். அமலா பால் வந்துட்டு பெருசா வந்து இந்த உலகத்துல வந்து எதுவுமே சந்தோஷம்லாம் அனுபவிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க இருக்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தன்னோட தம்பிக்கு வந்துட்டு எப்படியாவது கண் பார்வை வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட மிகப்பெரிய கனவாவே இருந்துருக்கு. அமலா பால் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்தாலும், ஆனா நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். அவங்க கண்ணு முன்னாடி ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை உடனே தட்டி கேட்கக்கூடியவங்க தான் நம்ம அமலா பால். அப்படிதான் அவங்களோட லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்துட்டு காலேஜில் அதிகமாக சப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட் மெசேஜ் நம்ம அமலா பாலுக்கு ஒரு நாள் வருது. அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் வந்துட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த காலேஜ் ஃபுல்லா வந்து ரைடு பண்றாங்க. அந்த ரைடுல வந்துட்டு ஏகப்பட்ட போதைப் பொருட்கள் வந்துட்டு அந்த காலேஜ்ல இருந்து வந்து அவங்க வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சோன்னா அந்த காலேஜுக்கு வந்து ஈர்த்து சீல் வச்சிடறாங்க. அந்த போதைப் பொருட்கள் சப்ளை பண்றது ஒரு ஒன்பது பேர் வந்துட்டு அமலா பால் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு அடிச்சு விசாரிக்கும் போது பெரிய பெரிய வந்துட்டு அரசியல்வாதிகள் எல்லாமே அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமலா பாலுக்கு தெரிய வருது. யார் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் பரவாயில்ல, போதைப் பொருட்கள் வித்து எத்தனை பேரோட வாழ்க்கையை வந்துட்டு இவங்கெல்லாம் கெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே ஆதாரத்தோட அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது பேர்கிட்ட இருந்து நிறைய வாக்குமூலத்தை வாங்கி அமலா பாலோட மேலதிகாரிட்ட போயிட்டு சப்மிட் பண்றாங்க நம்ம அமலா பால். இவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய அரசியல்வாதி, நீங்க வந்துட்டு மனசு வச்சா இவங்களை வந்துட்டு கண்டிப்பா கைது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மேலதிகாரிட்ட சொன்ன உடனே அந்த மேலதிகாரியுமே அது உள்ள சம்மந்தப்பட்டிருக்காரு. அமலா பால்கிட்ட வந்துட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து நானுமே சம்மந்தப்பட்டிருக்கேன், அந்த அரசியல்வாதி கொடுக்குற காசுல தான் நானே வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த அரசியல்வாதியில நீ கைது பண்ணணும்னு நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னதான் நீ கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பிரச்சனை இதோட விட்டுரு, அதுதான் உனக்கும் நல்லது உன் குடும்பத்துக்கும் நல்லது. அந்த பெரிய போலீஸ் ஆஃபீஸர் வந்து நம்ம அமலா பால்கிட்ட சொன்னோன்னே அதுக்கு அமலா பால் என்ன சொல்றாங்கன்னா, என் உசிரே போனாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டு இதை உங்களையும் சேர்த்து கைது பண்ணாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து நான் வேற மாதிரி டீல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட சொன்ன உடனே, உனக்கு கண்ணு தெரியாத ஒரு தம்பி இருக்கானாமே, அவனை வந்துட்டு யாராவது ஏதாவது பண்ணிட போறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர் அமலா பாலை மிரட்டுறாங்க. அமலா பாலும் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிக்கலாம், நம்மளோட தம்பி வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே வந்து இந்த உலகத்தை வந்து பார்க்காத ஒருத்தனை வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் அந்த கேஸை வந்து அதோட முடிச்சு விட்டுறாங்க. அமலா பால் வந்துட்டு இங்க இருந்தா நமக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த அரசியல்வாதி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அமலா பால் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அமலா பால் வந்துட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது அந்த அங்க இருக்கிற ஆபீசர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்லயே நேர்மையா இருக்கிற ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நீங்க தான், உங்களையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டானோ, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல வந்து என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கீழே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே அமலா பால்கிட்ட வந்து சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா அமலா பால் வந்துட்டு தன்னோட தம்பி தான் நம்மளுக்கு முக்கியம், அவனுக்கு பார்வை வந்துடணும், அவன் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த உலகத்தை வந்து கண்ணால பார்த்தது கூட இல்லை, கற்பனையால மட்டுமே இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு வந்துட்டு கண்ணு தெரியணும், அவனை வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு, அவனுக்காக மட்டும்தான் இந்த டிரான்ஸ்ஃபரை நான் வாங்கிட்டு இங்கேருந்து அந்த சின்ன கிராமத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்லாம் சொல்லிட்டு நம்ம அமலா பால் வீட்டை காலி பண்ணிட்டு தான் தம்பியை மட்டும் கூட்டுக்கிட்டு அந்த சின்ன கிராமத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க. அங்க போன உடனே தான் அமலா பாலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்துக்கு அவங்க போயிட்டு ஒரு வாரம் சென்று ஒரு கொலை நடக்குது அந்த கிராமத்துல. அது எந்த மாதிரி ஒரு கொலையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொடூரமான ஒரு கொலையா இருக்கு. அந்த கொலையை பார்த்த உடனே இந்த கொலையை வந்து யார் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் வந்துட்டு ரொம்ப தீவிரமா வந்து அந்த கேஸை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனா அந்த கேஸை நடத்திக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் கொலை நடக்குது, மறுபடியும் கொலை நடக்குது. அந்த ஊர்ல வந்து கொலைகள் வந்து நிறைய ஆயிட்டே இருக்கு. அந்த ஊர் மக்கள்லாம் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர் வந்துட்டு ரொம்ப அமைதியான ஊரா இருந்துச்சு, நீ என்னைக்கு இந்த ஊருக்கு வந்துட்டு போலீஸ் ஆபீசரா வந்தியோ அன்னையில இருந்து இந்த ஊர்ல வந்துட்டு கொலை நடந்துகிட்டே இருக்கு, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் வந்து அந்த ஊருக்காரங்க எல்லாருமே சேர்ந்து போகும்போது வந்துட்டு அமலா பால் வந்துட்டு ஏதாவது கேஸ் விஷயமா யார்ட்டாவது ஏதாவது ஒரு போயிட்டு ஒரு ஹெல்ப் கேட்டாங்கன்னா அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அந்த கிராமத்து ஆளுங்க. கிராமத்து ஆளுங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இவ இந்த ஊருக்கு வந்த உடனே நம்ம ஊருக்கு ஏதோ தீய சக்தி வந்துருச்சு, அதனாலதான் நம்ம ஊர்ல வந்துட்டு மேலும் மேலும் வந்து கொலைகள் அதிகமாயிட்டே இருக்கு, இவளை வந்துட்டு இந்த ஊர்ல இருந்து துரத்தி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்க எல்லாருமே சேர்ந்து அமலா பாலை வந்து விரட்டுறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க. ஆனாலும் அமலா பால் வந்துட்டு அந்த ஊருக்காரங்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த கேஸை முடிக்காம நான் வந்துட்டு கிளம்பி வேற இடத்துக்கு போயிட்டேன்னா திரும்பவும் இந்த கொலைகள் இங்க நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, யாரு கொலை பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் இங்க இங்க வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, சொன்னா புரிஞ்சுக்கோங்க, உங்களோட பிரச்சனையை நான் தீர்த்துட்டு நானே இந்த ஊரை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் வந்து அந்த ஊர் ஜனங்கள்ட்ட எல்லாம் சொன்ன உடனே அந்த ஊர் ஜனங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து அமலா பால்கிட்ட என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த கொலைகாரனை வந்து சீக்கிரமா கண்டுபிடிச்சிருங்கம்மா, எங்க ஊரே வந்து ரொம்ப சின்ன ஊரு, கிட்டத்தட்ட வந்துட்டு ஏழு எட்டு பேரு கிட்ட செத்துட்டாங்க, இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்க யாரையும் பறி கொடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க எல்லாமே அமலா பால்கிட்ட சொன்ன உடனே அமலா பால் இந்த கேஸ்ல இன்னும் தீவிரமா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தூங்காம கொல்லாம வந்துட்டு அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கிறதுக்கு அமலா பால் வந்துட்டு அந்த ஊர் ஃபுல்லா வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அமலா பால் நைட்டு ஃபுல்லா வந்துட்டு அந்த ஊர் ஃபுல்லா வந்துட்டு போலீஸ் ஆபீசரை இறக்கி காவலுக்கு வைக்கிறாங்க. அப்படி இருந்துமே அடுத்தடுத்து கொலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த கொலைகள்லாம் யாரா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு செத்து போனவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு ஒற்றுமை இருக்கான்னு பார்த்தா செத்து போனவங்க எல்லாரோட கண்களுமே நோண்டப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு அஞ்சு பேர் வந்துட்டு பெண்களாவுமே இருக்காங்க. பெண்கள்லாம் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு ரேப்பு எதுவுமே நடக்கல. ஆனா கொலை பண்ணப்பட்டவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட கண்ணை மட்டும் நோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்துட்டு செத்து போயிருக்காங்களே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரே ஒற்றுமை அவங்களோட கண் நோண்டப்பட்டிருக்கு அப்படின்றது மட்டும்தான். அப்பதான் நம்ம அமலா பால் ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க, கொலை பண்றவன் வந்து பணத்துக்காக கொலை பண்ணல, பெண்களையும் கொலை பண்ணியிருக்கான், ரேப் பண்ணல, ஒரு ரூபா காசுனால அவங்க பாக்கெட்ல தான் இருக்கு. பட் கொலைக்காரனுக்கு என்னதான் வேணும், அவங்களோட கண்ணை வச்சு அந்த கொலைக்காரன் என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அந்த கொலைக்காரனை அவங்க தேடிக்கிட்டே இருக்கும்போது அவங்க வீட்டு உள்ளே ஒரு நாள் ஒரு பணத்தை பாக்குறாங்க. அந்த பணத்திலையுமே அவங்களோட கண் நோண்டப்பட்டிருக்கு. அதை பார்த்த உடனே அமலா பால் மிரண்டு போயிடுறாங்க. யாரா இந்த கொலையெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நம்ம நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருந்திருக்கோம், கடைசியில நம்ம வீட்டிலே தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தம்பி தான் இதெல்லாம் பண்றான்னு சந்தேகத்துல தன்னோட தம்பியை ஓடி போய் பாக்குறாங்க. அமலா பாலோட தம்பி, கண்ணு தெரியாத தம்பி, அந்த கண்கள்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் போயிட்டு அவங்களோட தம்பியை வந்துட்டு கேட்கும்போது, இதுல வந்துட்டு நீ தலையிடாத, அப்புறம் வந்துட்டு நான் உன்னையே கொலை பண்ற அளவுக்கு நான் துணிஞ்சிருவேன், நீ இன்னும் வந்துட்டு பல வருஷமா வந்துட்டு எனக்கு வந்துட்டு கண் பார்வை வர வைக்கிறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு வந்து கண் பார்வை வர்ற மாதிரி இல்லை. நான் ஒரு சாமியாரை போய் பார்த்தேன். அந்த சாமியார் வந்துட்டு ஒரு முப்பத்தி மூணு பேரோட கண்களை வந்து இந்த பூஜையில வச்சு பூஜை பண்ணா எனக்கு கண் பார்வை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொன்னாரு. அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுல நீ தலையிடாத, எனக்கு கண் பார்வை வரணும்னு உனக்கு உனக்கு ஆசை இருக்கு இல்ல அப்படின்னு சொன்னோடனே அமலா பால் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி எடுத்து இந்த பூஜை இங்கே நிறுத்து, மரியாதையா வந்துட்டு போலீஸ்ல வந்து சரண்டர் ஆயிடு, அதுதான் உனக்கு நல்லது, இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பச்சுக்காத, இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் வந்துட்டு தன் தம்பிகிட்ட சொன்னோடனே தன் தம்பி வந்து கோவப்பட்டுறான். கோவப்பட்டு அந்த பூஜை எல்லாத்தையுமே கத்தி களைச்சு போட்டுட்டு, இந்த உலகத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே ஒன்னதான், நீனே வந்து என்ன நம்ப மாட்டேறியா, இந்த பூஜையை பண்ணா கண்டிப்பா வந்து எனக்கு கண் பார்வை கிடைச்சிருங்க, எனக்காக வந்துட்டு இந்த பூஜையை என்ன பண்ண விடு அப்படின்னு சொன்னோடனே அமலா பால் அதுக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்காம, நீ என்னதான் கத்தி இங்க உள்ளதை எல்லாத்தையுமே களைச்சு போட்டா கூட நான் போன உடனே இந்த பூஜை நீ திரும்ப பண்ணதான் போற, திரும்ப யாரையாவது கொலை பண்ணதான் போற, மரியாதையா வந்து ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நான் உன்னை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் தான் தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது தம்பி என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டை எடுத்து அமலா பால் அடிச்சிடறான். அடிச்ச உடனே அமலா பால் மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துடுறாங்க. அவன் தன்னோட பூஜையை வந்துட்டு அது உள்ளேயே ஸ்டார்ட் பண்றான். அவனுக்கு தேவை வந்து முப்பத்தி மூணு கண்கள், முப்பத்தி ஒரு கண்கள் தான் இருக்கு, பாக்கி ரெண்டு கண்கள் தன்னோட அக்கா கண்களையே நோண்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணு தெரியாத அமலா பால் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் ஃபுல்லா வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்கான். அமலா பாலோட கால் அவன் கையில சிக்கிருது. அமலா பால் காலை சிக்கின உடனே அமலா பால் கண்ணை நோண்டுறதுக்கு அவன் போறான். அமலா பால் முழிச்சிக்கிறாங்க. கண்ணை எடுத்து அவனோட காலில் ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ண உடனே அவன் கடந்து அங்கேயே கத்துறான். போலீஸ் ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டுட்டு அவனை அங்கேயே கைது பண்றாங்க. கைது பண்ணி அவனுக்கு அந்த கொலைகள்லாம் பண்ணதுக்கு என்ன தண்டனையோ அமலா பால் தன் தம்பிக்கே வந்துட்டு அந்த தண்டனையை வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்துட்டு அமலா பால் அவங்களோட போலீஸ் வேலையுமே ராஜினாமா பண்ணிடுறாங்க. ராஜினாமா பண்ணிட்டு குழந்தைகள் காப்பங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு வராங்க. இங்கேயே இந்த ஸ்டோரியே முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ஸ்டோரிலாம் கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.